என்ன வேலை, கொண்டு போய் அங்க திருவாரூர்ல கொடு அப்படின்னார். அவர் சொன்னார், இல்ல இல்ல நான் வேணா உனக்கு ஒரு யோசனை சொல்லட்டான்னார். என்ன சாமி சொல்ல போறேன்னார். நேரா போ, இந்த மணிமுத்தாறுல போட்டுரு, போட்டுட்டு நீ உங்க ஊருக்கு போ, எப்ப வேணா போ, போயிட்டு கமலாலய குளம் இருக்கு இல்லையா, அங்க போய் எடுத்துக்கோன்னார். ஓ, இங்க போட்டுட்டு அங்க எடுத்துக்கலாமான்னார். ஆ எடுத்துக்கோன்னார். என்ன சாட்சின்னார். என் புள்ள இருப்பான், என் பிள்ளைகிட்ட சொல்லிட்டு போட்டுட்டு போ அப்படின்னார். அங்க போனா அங்க பிள்ளையார் இருப்பார், இன்னைக்கும் இருக்கிறார், ஆழத்த பிள்ளையார், ஆழமா பிள்ளையார் இருப்பார். அது மாதிரி அங்க போய் அவர்கிட்ட சொல்லி அவர் ஒரே ஒரு காசு மட்டும், அதுக்கு என்ன காசு மாற்றுங்கிறதுக்காக அதை வச்சுக்கிட்டு அந்த காசெல்லாம் போட்டுட்டு நேரா ஒரு ஒரு கோயிலா போய் எல்லா கோயிலையும் சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு திருவாரூர் போனார். அங்க பரவையார் கேட்டார், என்னங்க அன்னதானம் போடணும், பக்தர்கள்லாம் வந்துருவாங்க, திருவிழா வந்துருச்சு, நம்ம எல்லா தானமும் பண்ணணும், சிவபெருமான்கிட்ட காசு வாங்கினீங்களா? வாங்கினேன். எங்க காசு? எல்லாத்தையும் ஆத்துல போட்டேன். இப்ப எப்படி எடுக்க போறீங்க? நாளைக்கு குளத்துல எடுப்பேன். ஆத்துல போட்டு.